Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன காணொலி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, welcome to மெய்யுணர்வு மையம். 7 நாள் மெய்யுணர்வு அனுபவ பயிற்சி வந்து வர 19ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் நடைபெற உள்ளது. இடம் வந்து Thiruvannamalai யில் பொன்னுசாமி மஹாலில் வந்து எந்தெந்த டேட்டில் எந்தெந்த டைமில் நடக்க போகுதுன்றது மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த பயிற்சியில் நிறைய நபர்கள் வந்து கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வந்து நீங்களும் வந்து இந்த 7 நாள் மெய்யுணர்வு அனுபவ பயிற்சியில் கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து முன்பதிவு வந்து பண்ணிக்கலாம். இந்த பயிற்சியில் வந்து நிறைய நபர்கள் வந்து கலந்துக்கிட்டு வாழ்க்கைக்கு தேவையான நிறைய விஷயங்கள் வந்து இந்த பயிற்சி மூலயமா நம்ம வந்து கற்றுக்கலாம். உங்களுக்கு ஒரு தெளிவில்லாத நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த பயிற்சியில் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு தெளிவு வரும். அந்த 7 நாள் முடிஞ்சு நீங்கள் வெளியில் வரும்போது ஒரு புதிய நபராக நீங்கள் வெளியில் வருவீங்க. அதை நீங்களே உணர்வுபூர்வமாக நீங்கள் வந்து உணர்வீங்க. ஸோ இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டு நிறைய நபர்கள் வாழ்க்கையில் மென்மேலும் வந்து வெற்றியை நோக்கி போயிட்டுருக்குறாங்க. நிறைய பேர் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. நம்ம வாழ்க்கைக்கு நிறைய விஷயங்கள் வந்து தேவையான நல்ல விஷயங்கள் வந்து இந்த 7 நாள் அனுபவ பயிற்சி மூலயமா நம்ம வந்து கற்றுக்கலாம். அதேமாதிரி இந்த பயிற்சிக்கு ஃபீஸ் வந்து 5900, 5900 ரூபாய். ஸோ முன்பதிவு நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சப்போஸ் நீங்களும் முன்பதிவு பண்ணுற மாதிரி இருந்தால் கீழே நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய வருகைக்கு முன்பதிவு வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த 7 நாள் அனுபவ பயிற்சியில் வந்து நீங்கள் கலந்துக்கணுன்றது எந்தவித கட்டாயமும் கிடையாது. உங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தில் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். நிறைய விஷயங்கள் வந்து இந்த பயிற்சி மூலயமா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. அது வந்து நீங்கள் வந்து நான் வார்த்தையால் சொல்ல முடியாது. அந்த பயிற்சிக்கு வந்து கலந்துக்கிட்டு வெளியில் வரும்போது உணர்வுபூர்வமாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா வர 19ஆம் தேதி Thiruvannamalai யில் குப்புசாமி மஹாலில் நடக்குது. வர மாதிரி இருந்தால் கீழே என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு கூட பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த 7 நாளும் பயிற்சிக்கு வந்து ஃபுட்டு எல்லாமே அங்கேயே வந்து அரேஞ்ச் பண்ணிவிடுவாங்க. ஒரு சில பேர் அங்கேயே ஸ்டே பண்ணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படி வரணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். Thank you.
நம்ம 7 நாள் மெய்யுணர்வு அனுபவ பயிற்சியில் நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, 623 பயிற்சிக்கு மேலே செஞ்சுருக்கிறேன் எல்லா இடங்கள்லையும். முதல் நாள்லேருந்து 7வது நாள் வரைக்கும் பங்கெடுத்த பிறகு அவங்க வாழ்க்கையில் மாற்றம் இல்லைங்க, ஒரு பெரிய மறுமலர்ச்சி. மாற்றம் என்பது வேறு, மறுமலர்ச்சி என்பது வேறு. 7 நாள் மெய்யுணர்வு அனுபவ பயிற்சிக்கு வரதுனால அப்படி என்னங்க நன்மை? அதாவது டைவோர்ஸ் பண்ணுற அளவுக்கு போனவங்க கூட ஒன்றா சேர்ந்து ஒரு குழந்தை பெற்றிருக்காங்க தெரியுங்களா? இதெல்லாம் உண்மைகள். இந்த பயிற்சி வந்து எதுவும் பேசுகிறது மட்டும் இல்லை, 6 கோட்பாடுகள் இருக்குது அந்த திருமண வாழ்க்கையில். அந்த 6 கோட்பாடுகளை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா காதலன் காதலி மாதிரி வாழ்நாள் முழுதும் வாழலாம். ஏன்னா என் வாழ்க்கையில் என் மனைவியோடு அந்த மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்களும் வாழணும்னாக்க அந்த மாதிரி பயிற்சிக்கு வாங்க. ஆனால் பிள்ளைங்களை அடிப்பாங்க, திட்டுவாங்க, ஏசுவாங்க. ஆனால் நம்ம பயிற்சிக்கு வந்த பிறகுங்க அந்த அளவுக்கு அவங்க திட்டுறதில்ல, அடிக்கிறதில்ல, ஏசுறதில்ல. ஏன்னா நம்ம பயிற்சியில் அதை பற்றி பேசுவோம். குழந்தைங்களை அடித்து தான் வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா அது நியாயமே இல்லை. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்க, எனக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க, அடிக்கலை, திட்டலை, ஏசலை, ஆனால் 2 பேரும் ரொம்ப சூப்பராக இருக்கிறாங்க. ஸோ உங்கள் பிள்ளைங்களும் அப்படி இருக்கணும்னாக்க இந்த பயிற்சிக்கு வந்தால் தாங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் என்ன செய்யலான்னு தெரிஞ்சுக்குவீங்க. வளர விடணும், வளர்க்கக்கூடாது.